வணக்கம் நண்பர்களே. நம்ம வீடுகளில் வந்து பூச்செடிகள், பழச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லாமே வளர்க்குறோம். அதெல்லாம் வளர்க்குறதுக்கு வந்து நல்ல வெயில் வேணும். ஆனால் அதிகப்படியான வெயில்லாம் இல்லை, ஒரு குட்டி பால்கனி தான், கொஞ்சம் இடம்தான் இருக்குது. எனக்கும் நல்ல ஒரு க்ரீனிஷாக செடிகள் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இன்டோர் பிளான்ட் சூஸ் பண்ணி வளர்க்கலாம். அதுலேயும் நல்ல ஏர் பியூரிஃபையிங் பிளான்ட்டாக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரெண்டு வித்தியாசமான Panda பெயருடைய ரெண்டு செடிகளை உங்களுக்கு இன்ட்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த சின்ன ஒரு வீடியோ. ஃபஸ்ட் ஒன் பார்க்குறது வந்து சிங்கோனியம் வகையை சேர்ந்தது. சிங்கோனியம் பிளான்ட்டு நல்ல ஒரு air purifying plant. NASA recommended top air air purifying பிளான்ட்டில் இந்த சிங்கோனியம் பிளான்ட்டும் ஒன்று. சிங்கோனியமில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த செடி வந்து Panda கேலக்சின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இலைகள் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அந்த முகம் வந்து Panda மாதிரியும் அந்த புள்ளி புள்ளியாக இருக்கும். அதில் வந்து இந்த விண்மீன் திரள்கள்னு சொல்லுவாங்க. ஆகாயத்தில் இருக்க அந்த புள்ளி புள்ளியாக டாட்ஸ் மாதிரி இதில் வந்துருக்கிறதுனால இதை வந்து கேலக்ஸி அப்படின்னு சொல்கிறாங்க, Panda கேலக்ஸி அப்படின்னு சொல்கிறாங்க. வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நல்லா கிளைம்பராக போகக்கூடியது. இதுக்கு போல் சப்போர்ட் கொடுத்தும் வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கட் பண்ணி விட்டு புஷ்ஷியாக ஒரு தொட்டியில் வளர்க்கலாம். ஹேங்கிங் பாட்டில் கூட வச்சு வளர்க்கலாம். இந்த செடிகளுக்கு வந்து டைரக்ட் சன்லைட் தேவையில்லை, இன்டைரக்டான சன்லைட் தான் வேணும். இந்த செடி வந்து ஃபைக்கஸ் வகையை சேர்ந்தது. Panda ஃபைக்கஸ்ன்னு சொல்லுவாங்க. சயின்டிஃபிக் நேம் வந்து ஃபைக்கஸ் பெஞ்சமினா. ஆனால் நர்சரிஸில் வந்து Panda செடி அப்படின்னு கேட்டாலே இந்த செடி கொடுத்துருவாங்க. இந்த ரெண்டு செடிகளுமே ரொம்ப ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தான். செடி வளர்க்க தெரியாதவங்க கூட, பிகினர்ஸ் கூட ஈஸியாக வளர்க்கக்கூடியது. அதிகப்படியான தண்ணீர் தேவைப்படாது. நல்லா மேல் மண் காஞ்ச பிறகு தான் தண்ணீர் ஊற்றணும். இதுக்கு வந்து பாட்டிங் மிக்சர் வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இன்டோர் செடிகளுக்கான மண் கலவைன்ட்டு. அந்த மாதிரி ஒரு பாட்டிங் மிக்சரில் வச்சாலே இந்த செடிகள் ரொம்ப நல்லா வளரும். இது வந்து ஃப்ரண்டேஜில் பால்கனி கீழே அந்த மாதிரி வச்சு வளர்க்கலாம். மாடி தோட்டத்துலேயுமே வந்து நம்ம வந்து பந்தல் செடி, அதாவது கொடி செடிகள்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு கீழே ஷேட்நட்டு கீழே கூட வச்சு வளர்க்கலாம். நல்ல ஒரு ஹியூமிடிட்டியும் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். காற்றில் இருக்கிற நச்சுக்களை அகற்றி நல்ல ஒரு சுத்தமான ஆக்சிஜனையும் கொடுக்கும் இந்த Panda செடிகள். ரெண்டு செடிகளுமே வந்து NASA recommend பண்ண டாப் ஏர் பியூரிஃபையிங் பிளான்ட்ல உள்ளது தான். இந்த ரெண்டு செடிகளுமே ஈஸியாக எல்லா நர்சரிஸ்லேயுமே கிடைக்கும். இன்டோர் பிளான்ட்ஸ் நிறைய இருந்தாலும் Panda பெயரில் உள்ள இந்த ரெண்டு செடிகள் வந்து ரொம்ப வித்தியாசமானது. நிறைய வித்தியாசமான செடிகள் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ரெண்டு செடிகளையும் அவங்க கலெக்ஷனில் சேர்த்துக்கலாம். இந்த Panda செடிகள் பற்றின டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.